அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துரைப்போம் என்ற அடிப்படையில் இந்த காணொலியை உங்களிடம் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். முகநூலில் ஒரு பதிவை பார்த்தேன். இப்ப அதை நான் எடுத்து பேசுவதற்கு என்ன காரணம் என்றால், அந்த பதிவை மார்க்கம் படித்த அதற்குண்டான பட்டம் வாங்கிய சகோதரர் கூட அந்த பதிவை ஆதரவு தெரிவித்து அவருடைய முகநூலிலும் அந்த பதிவை பதிவிட்டிருந்தார். அது என்ன பதிவு என்றால், மார்க்க விஷயமாக நாம் ஒருவரிடம் கேள்வி கேட்பதாக இருந்தால், அதாவது வந்து இஸ்லாமிய பேச்சாளரிடம் கேள்வி கேட்பதை மக்கள் கேள்வி கேட்பதை தவிர்த்து கொண்டு மார்க்கம் படித்த ஆய்வாளர்களிடம் மட்டும்தான் மக்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்று ஒரு பதிவை நான் பார்த்தேன். இது முற்றிலும் தவறான ஒரு பதிவாகும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பல்லிவு அன்னி வலவு ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்ப அந்த அடிப்படையில் ஒரு சகோதரர் மார்க்க பட்டம் ஆலிம் பட்டம் வாங்கவில்லை என்றாலும் கூட அவரிடம் மார்க்கம் சம்பந்தமாக ஏதோ நாம் கேள்வி கேட்டால், அல்லது பிறர் வந்து பிற பேச்சாளரிடம் கேள்வி கேட்டார்கள் என்றால் அவருக்கு அதற்குரிய அதற்குண்டான பதில் சரியாக தெரிந்ததென்றால் தாராளமாக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அவர் பதில் சொல்லலாம், அது ஒன்று தவறும் இல்லை. உதாரணமாக ஒரு பேச்சாளரிடம் ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறார், ஹஜ்ஜின் போது வியாபாரம் செய்யலாமா என்ற ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு அந்த பேச்சாளர் பதில் சொல்கிறார், ஹஜ்ஜின் போது நீங்கள் வியாபாரம் செய்து கொள்ளலாம், அதில் ஒன்றும் மார்க்கத்துல எந்த தடையும் இல்லை என்று அந்த பேச்சாளர் பதிலாக தருகிறார். அதற்கு ஆதாரமாக என்ன சொல்கிறார் என்றால், குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அனுமதி தந்துள்ளான் என்று அந்த குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் புகாரில இரண்டாயிரத்தி ஐம்பது என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியும் ஆதாரமாக காட்டுகிறார். அதே புகாரில ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி ஆதாரமாக காட்டி அவர் பதில் சொல்கிறார் என்றால், அப்ப அந்த பேச்சாளர் சொல்லக்கூடிய பதில் சரியா தவறா, அவர் சொல்லக்கூடிய பதில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டுமே தவிர பேச்சாளரிடமெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்வது மிக மிக ஒரு தவறான ஒரு கருத்தாகும். அப்ப யார் பதில் சொன்னாலும் அவர் சொல்லக்கூடிய செய்தி குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நெருக்கமா இருக்கிறதா என்பதை நாம் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டுமே தவிர அவர் யார், அவர் மார்க்க மார்க்கம் படித்தவர் மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்பதை முற்றிலுமாக ஒரு தாவா பணி செய்யக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அந்த சகோதரர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த பதிவை யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தார்களோ, இந்த பதிவை யாரெல்லாம் பதிவிட்டார்களோ, இப்ப அவரிடம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த சகோதரர்களோ சகோதரிகளோ அல்ல உறவினர்களோ கேள்வி கேட்கிறாங்க, என்ன பதில் சொல்வாரு? இப்ப ஃபஜ்ர் தொழுகைக்கு நாங்க போறோம். ஃபஜ்ர் தொழுகைக்கு போகும்போது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து இரண்டரை தொழுவதற்கு முன்னதாக ஜமாத் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப அந்த ஜமாத்துல அவர் வந்து கலந்து கொண்டார். இப்ப ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து ஃபர்லான தொழுகையை தொழுத பிறகு தொழுது கொள்ளலாமா என்று அந்த யார் பதிவிட்டாரோ அந்த சகோதரரிடம் கேள்வி கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? நிச்சயமா இந்த கேள்விக்கு அவருக்கு பதில் தெரியும். நீங்க அப்படியா இருந்தால் ஃபஜ்ருடைய ஃபர்லான ரெண்டரை தொழுது விட்டு அதற்கு பின்னதாக நீங்க என்ன செய்யுங்க, அந்த முன் சுன்னத்தை நீங்க தொழுது கொள்ளலாம், மார்க்கத்தில் இதுக்கு அனுமதி இருக்கு என்று பதில் சொல்வாரா? அல்லது மார்க்கம் படித்த ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கிட்ட போய் நீங்க கேளுங்க என்று பதில் சொல்வாரா? ஆகையால் நமக்கு ஒரு ஒரு கேள்விக்கு பதில் தெரிந்ததென்றால் தாராளமாக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அதுக்குண்டான பதில் சொல்லலாம். அது எந்த தவறும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை. முன்னாடி நான் சொன்ன மாதிரி பல்லியூ அன்னி வலவு ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரைங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அடிப்படையில் தாராளமாக பதில் சொல்லலாம். ஆகையால் இது போன்ற பதிவெல்லாம் சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.